வணக்கம் மாணவர்களே. எட்டாம் வகுப்பு அறிவியல்ல நாம இந்த கிளாஸ்லேருந்து புது யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். புதிய அலகு, அதாவது யூனிட் பன்னெண்டுல இருக்கக்கூடிய Atomic Structure. இந்த யூனிட் தான் Atomic Structure, அதாவது அணுவோடைய அமைப்பு. அணு அமைப்பை பற்றி உங்களுக்கு தெரியும், தெரியுமா? அணுவை பற்றி தான் தெரியும், அப்படிதானே? அமைப்பு எப்படி இருக்குன்னு சின்ன கிளாஸ்ல படித்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம இதை பற்றிலாம் இந்த இந்த யூனிட் ஃபுல்லாமே நல்லா படிக்க போகிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் ஹையர் கிளாஸ்ல இன்னும் இன்டெப்த்தாக படிப்பீங்க. ஓகேவா? ரைட். ஸோ கெமிஸ்ட்ரியில், அதாவது நம்ம படிக்கக்கூடிய கெமிஸ்ட்ரியில் ரொம்ப ஒரு ஃபண்டமெண்டல் டாபிக் பார்த்தீங்கன்னா அந்த Atomic Structure. நம்மளுடைய எல்லா உடம்புலையும் எல்லா மேட்டர்லையும் ஆட்டம் அப்படிங்க இருக்கு. அதுதானே அதுதானே அடிப்படையான ஒரு துகள். அதை வச்சு எப்படி நம்ம ஒரு வீட்டுக்கு வந்து செங்கல் வச்சு கட்டுறோமோ அதே மாதிரி எல்லா மேட்டருக்கும் அடிப்படையானது ஆட்டம். பட் அந்த ஆட்டம் எப்படி இருக்கு, அதோடைய அமைப்பு எப்படி அப்படிங்கிறதான் இந்த யூனிட்ல சொல்லியிருப்பாங்க. சரியா? ரைட். சரி, இப்போ நீங்க உட்கார்ந்துருக்க இடத்துல உட்காந்து இப்படி கொஞ்சம் சுத்தி பாருங்க. என்னெல்லாம் பாக்குறீங்க? என்னெல்லாம் பாக்குறீங்க? உங்க புக்கு கரெக்டு, வேற board okay, chalk piece okay, இன்னொன்னு நீங்க பார்க்காட்டாலும் உங்களால பிரீத் பண்ணக்கூடிய எஸ் ஏர், ஆமா ஏர், ஏன்னா அது உங்களால பார்க்க முடியாது, பட் ஃபீல் பண்ணீங்க. இதெல்லாம் இருக்கு. இதெல்லாமே மேட்டர், எல்லாமே மேட்டர். தமிழ்ல பாத்தீங்கன்னா பருப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் என்னது? பருப்பொருள். சரிங்களா? எல்லாமே பாத்தீங்கன்னா everything is matter. Clear ஆயிட்டா? Okay. Now just think about it. What is the smallest unit that makes up all this matter? உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பேனா, பென்சிலு, டப்பா, நீங்க எதுனாலும் எடுத்துக்கோங்க, எல்லாமே மேட்டர்னு சொல்லிட்டேன். இப்போ புரிஞ்சு, ஆமா சார் எல்லாமே பருப்பொருள் sir. Okay, but what is the smallest unit? அதுல இருக்கக்கூடிய மிகச்சிறிய ஒரு விஷயம், அதை வச்சு நம்ம நிறைய கட்டியிருப்போம். எப்படி நம்ம ஒரு வீடுக்கு சுவருக்கு செங்கல் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த மேட்டருக்கு மேட்டரை பில்டு பண்றதுக்கு நாம பயன்படுத்தக்கூடிய ஸ்மாலஸ்ட் யூனிட்னா என்ன? அந்த டைனி பார்ட்டிக்கல், மிகச்சிறிய துகள், அதுதான் ஆட்டம், அணு. இதை தான் நம்ம சின்ன கிளாஸ்ல படிச்சிருப்போம். ஓகே, ரைட்டா? ஓகே. ஸோ இந்த ஆட்டம் அப்படிங்கிறது கிரீக் வேர்ட்ல இருந்து தான் வந்துச்சு. சரிங்களா? கிரீக் வேர்ட்ல பார்த்தீங்கன்னா ஆட்டம் அப்படிங்கிறது, ஆட்டம் எப்படி பேர் வந்துச்சுங்கிறத நான் சொல்றேன். சரிங்களா? ஒரு கிரீக் வேர்ட்ல இருந்து தான் இந்த ஆட்டம்ங்கிற பெயர் வந்துச்சு. ஆட்டத்தை எப்படி சொன்னாங்கன்னா, எதுக்காண்டி சொன்னாங்கன்னா டோமோஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காண்டி சொன்னாங்க. டோமோஸ் என்னன்னா உடையக்கூடியது, டிவிசபிள். சரிங்களா? டிவிசபிள். அப்போ இது நல்லா பாருங்க, இதுல ஏ முன்னாடி போட்டீங்கன்னா ஆட்டம்ஸ்ன்னு வந்துடும், கரெக்டா? அப்போ இது என்ன அர்த்தம்? இன்டிவிசிபிள், அதாவது உடைக்க முடியாது. அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நம்ம தமிழ் வார்த்தையில பாத்தீங்கன்னா சில இது பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டு அது முன்னாடி ஆ போட்டீங்கன்னா மாறிடும். உதாரணத்துக்கு சிங்கம் அப்படிங்கிறது ஒரு பெருமை மிகுந்தது, கர்ஜிக்கும் தன்மை உண்டது, வீரம் நிறைந்தது அப்படின்னு சொன்னா அது அசிங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு நீங்க எதுலனாலும் பார்க்கலாம், அப்படிதானே? நீதி, அநீதி, அப்ப நீதிக்கு ஆப்போசிட். அதே மாதிரி ஏவை நம்ம போடுறோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்னு. அதாவது டோமோஸ் அப்படிங்கிறது டிவிசபிள், அட்டமோஸ் அப்படிங்கிறது உடைக்க முடியாது, அதாவது இன்டிவிசிபிள் அப்படிங்கிற அர்த்தத்துல சொன்னாங்க. கிரீக் வேர்ல இருந்து அதை கொண்டு வந்தாங்க. உடைக்க முடியாதா அப்படின்னு இப்ப கேள்விப்படும் போது மேபி உங்கள சில பேருக்கு தெரியும், மேபி எல்லாருக்கும் தெரிஞ்சா ரொம்ப ரொம்ப வெரி குட், சூப்பர். என்னன்னா அணுவை உடைக்க முடியாதா? இல்ல சார், அணுவை தான் உடைக்க முடியுமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கரெக்ட், எஸ், அணுவை உடைக்க முடியும். நம்ம நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பவர் பிளான்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு வடிவத்துல இருக்கும். உதாரணத்துக்கு காற்றாலை அப்படிங்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க, நீர் மின் மின் நிலையம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தெர்மல், அதெல்லாம் பவர் பிளான்ட் கண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூடங்குளம் நியூக்ளியர் பிளான்ட் இருக்கு, அடுத்தானே? ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுதாங்க, அந்த அதில் ஆட்டத்தை பிரேக் பண்ணி தான் அதுலேருந்து எனர்ஜி எடுத்து தான் நமக்கு மின்சாரமாக தயாரிக்கிறாங்க. சரிங்களா? வேர்ல்டுல நிறைய கண்ட்ரி இந்த இதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. Okay, right. அப்போ ஆட்டத்தை நீங்க உடைக்க முடியாதுல்ல சார், கிரீக் வேலை சொன்னாங்கன்னு சொன்னீங்க, ஆனா உடைக்க முடியுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எஸ், ஆட்டத்தை கண்டுபிடிக்கும் போது அதை உடைக்க முடியாதுன்னு தான் நினைச்சாங்க. சரிங்களா? அதெல்லாம் உடைக்க முடியாதுப்பா, ஃபைனலா உடைக்க முடியாது. இப்போ இந்த ஒரு பேனாவை எடுத்துக்கிறேன், இந்த பேனாவை பிரேக் பண்ணி அப்படியே உடைக்கணும். நான் உடைச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கேன், ஃபைனலாக என்னால் உடைக்க முடியாத ஒரு இடம் வரைக்கும் வரும். அதாவது நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு, நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் சொல்றோம், பா பார்க்குற அளவுக்கு வரைக்கும் ஒரு பத்து பீஸ் இருபது பீஸை உடைக்கலாம். அதுக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சு முப்பது அதெல்லாம் போனால் அதுக்கு மேலே நம்ம முடியாது, ரொம்ப சின்ன துகளா மாறிடும். நம்ம என்ன நினைப்போம், உடைக்க முடியாதுப்பா அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி தான் அந்த காலத்துல நினைச்சாங்க, உடைக்க முடியாதுன்னு நினைச்சாங்க. அதனால ஆட்டமோஸ் அப்படிங்கிற பேர் இருந்துச்சு. ஆனா அணுவை உடைக்க முடியும். சரிங்களா? புரியுதா? அதை இல்லை, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க. அந்த கிரீக் வேர்டுக்கு அப்புறம் அதை வச்சதுக்கு அப்புறம்னா கண்டுபிடிச்சாங்க. ஓகே, ஸோ இந்த ஆட்டம்ங்கிறது ஒரு கான்செப்ட், புது கான்செப்டா, இன்னைக்கு வந்த கான்செப்டா, இல்லைன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கான்செப்டா? அப்படிலாம் கிடையாது, ரொம்ப பழசுதான். நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க, அப்படிதானே? Okay, so Greek philosopher Democritus அவர் வந்து சொல்றாரு, all matters is made up of tiny invisible indivisible particle அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? ஓகேவா? டெமோக்ராட்டிக்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு தத்துவ ஞானி, கிரேக்க தத்துவ ஞானி. அவர் என்ன சொன்னார்னா, all matter is made of tiny, டைனினா சின்னது, இன்விசிபிள்னா பார்க்க முடியாது. ஏன்னா விசிபிள்னா பார்க்க முடியும், இன்விசிபிள்னா பார்க்க முடியாது. அண்ட் இன்டிவிசிபிள் உடைக்க முடியாது. இப்ப இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உடைக்க முடியாது அப்படின்னு நீங்க அர்த்தத்துல சொன்னீங்க சார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ரைட். ஸோ இன்டிவிசிபிள் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு இவர் சொன்னார் டெமோக்ராட்டிஸ். எல்லா பொருட்களுமே எல்லா பொருட்களுமே இந்த மாதிரி உடைக்க முடியாத, கண்ணுக்கு தெரியாத, ரொம்ப ரொம்ப சிறிய துகளானது. இதான் தமிழ்ல, அதனால சொல்றேன், சிறிய துகளானது அப்படின்னு அவர் சொன்னார். அவர் தான் இந்த பார்ட்டிகிளுக்கு ஆட்டம்ங்கிற பேரே வச்சாரு. இந்த இந்த பார்ட்டிகிளுக்கு அந்த அவர் ஏன்னா கிரேக்கர் தானே, கிரீக், அதனால அவருக்கு தெரியும், டிக்ஷனரிலாம் நமக்கு வச்சிருப்போம்ல, அதே மாதிரி அவரும் ஓகே அப்ப அந்த பார்ட்டிகிளுக்கு உடைக்கவே முடியாது, அந்த பார்ட்டிகிள் ஆட்டமோஸ் அப்படின்னு பேரை வச்சார். சரிங்களா? அப்படி போட்டு வச்சுக்கலாம் மொத்தமா. ஓகே, ரைட். நம்மளுடைய தமிழ் ஹிஸ்டரி ஔவையார் பாட்டி ஒரு லைன்ல அணுவோடைய அந்த கிரேட்னஸ சொல்லியிருப்பாங்க. என்னன்னு தெரியுமா? நிறைய பேர் இப்போ நீங்க பேச்சு போட்டியிலலாம் கலந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த லைனை வந்து சொல்லிட்டு தான் இது பண்ணுவீங்க, அப்படிதானே? அவர் கண்டிப்பா திருக்குறள், திருவள்ளுவர் சொன்ன அந்த திருக்குறளை நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம் ஒண்ணு இருக்கு, ஆனா அதை பத்தி தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, நம்மளுக்கு தமிழோட இன்டெப்த் யாருக்குமே தெரியல. நமக்கு வந்து ஜஸ்ட் ஏதோ புக்கை படிச்சோம் அப்படின்னு தான் இருக்கும். ஆஹ் நான் வந்து படிக்கும் போது எனக்கு திருக்குறள் ரொம்ப பெருசா தெரிஞ்சுது. எப்பா எவ்வளவு சூப்பரா இருக்காரு, எவ்வளவு அழகா ஒரு ஆள் எழுதியிருக்காரு அப்படின்னு நான் நினைச்சேன். நிறைய புத்தகங்களை படிக்கும் போது தெரிஞ்சுது, வள்ளுவருக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா சாதாரணமாகவே எல்லாருமே நிறைய பேரு அந்த பாட்டுகள், அந்த கவிதைகள், பாடல்கள்லாம் இயற்றிருக்காங்க. நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த இலக்கியங்கள்னு இருக்கு. அந்த இலக்கியங்களை நீங்க நீங்க பெரிய கிளாஸ் படிப்பீங்க, அது படிக்கிறது மட்டும் இல்லை, புக்ல மட்டும் இல்லை, நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வேற பழம்பெரும் காப்பியங்கள், இலக்கியங்கள்லாம் இருக்கு. உம் சங்க இலக்கியங்கள் நான் சொல்றது, அதுக்கு முன்னாடி இலக்கியங்கள்லாம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு பாட்டு, சாதாரண ஒரு நிகழ்ச்சி கூட பாட்டா எழுதி வச்சிருப்பாங்க.
இவன் இவனை பார்த்தான் அப்படின்னா நம்ம இவன் இவனை பார்த்தான்னு சொல்லுவோம். ஆனா அவங்க ஒரு பாட்டல் இருப்பாங்க. நான் சொல்றதுக்கு வள்ளுவருக்கு முன்னாடியே. அப்ப அந்த பாடல்லாம் தெரியும் போது, அந்த சுச்சுவேஷன்லாம் புரியும் போது, ஆஹா ஒரு ம மரத்துல இலை விழுதுன்னா அந்த இலைக்கு ஒரு பாட்டல் எழுதி வச்சிருக்காங்களே, ஒரு பறவை பறந்து போனா அந்த பறவை பத்தி ஒரு பாட்டல் எழுதி வச்சிருக்காங்க. படிக்கும் போதுதான் ஆகா நம்ம ஒரு காலத்துல எவ்வளவோ கவிதை திறன்ல அந்த சிந்திக்கும் திறன்ல சூப்பரான ஆட்கள் தான் நம்ம. ஆனா நம்ம அதை டச்சே இல்லாம இப்ப டச் போன்ல உட்காந்துருக்கோம். ஓகேவா? ரைட். சோ என்ன சொல்ல வந்தேன்னா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் அப்படின்னு சொன்னார். யாரு? ஔவையார் பாட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அணுவை துளைச்சு அதுல ஏழு கடலை புகட்டணுமா? ஒரு கடலே நம்ம கண்ணுக்கு தெரியாத, கண்ணிலே அகப்படாத டிஸ்டன்ஸ் இருக்கும்போது அதுல ஏழு கடலை புகட்டின மாதிரி இருக்கான் குறள். அப்ப அந்த குறள்ல அவ்வளவு தகவல்கள் இருக்கான் கண்டிப்பா. ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்றது, ரொம்ப ரொம்ப சொல்றது என்னன்னா, உன் வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரே ஒரு புக்கு தேவைன்னா நீங்க திருக்குறள் மட்டும் வச்சுக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, எப்படி அறத்தோட இருக்கணும், தர்மத்தோட இருக்கணும், இல்ல சம்பாதிக்கணும், இல்ல படிக்கணும், எப்படி இருக்கணும், மத்தவங்கள்ட்ட எப்படி பழகணும், எப்படி நட்பா இருக்கணும், எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அதுல ஒரு டிக்ஷனரி மாதிரி இருக்கு. அதை நல்லா படிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ இந்த சின்ன அணுக்குள்ள ஏழு கடலை அடக்கண முடியாது கண்டிப்பா. ஸோ அந்த காலத்திலேயே அப்படி யோசிச்சிருக்காங்க. ரைட்டா? ஓகே. பட் இது வந்து ஒரு இலக்கிய ரகத்தை தான் நம்ம யோசிக்கணும் தவிர சயின்ஸ் அளவுக்கு யோசிக்க கூடாது. ஏன்னா சயின்ஸை நம்ம எப்போதுமே விட்டுறக்கூடாது. Okay, right. So இதுக்கெல்லாம் சயின்டிபிக்கான பேசிஸ், அதாவது அறிவியல் அடிப்படை யார் கொடுத்தார் தெரியுமா? அவர் தான் ஜான் டால்டன். உங்க புக்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இப்ப நான் சொன்ன டாபிக் அப்புறம் இது இருக்கும், இவருடைய பேர் இருக்கும். சரிங்களா? ஜான் டால்டன் ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டுல, எத்தனை வருஷம்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம், எத்தனை வருஷம் முன்னாடி பாருங்க. இப்போ மனித குலம் என்னைக்குமே தேங்கி நில்ல, எல்லா டைம்லயும் சிந்திச்சு நிறைய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு தான் வந்திருக்காங்க. ஓகே, அவர் தன்னோட ரிசர்ச்சை அப்படியே யூஸ் பண்ணி பேஸ் பண்ணி அதை வச்சு ஒரு முக்கியமான கொள்கை சொல்றார். கொள்கை அப்படின்னா தியரி அப்படிம்பாங்க. நீங்க பின்னாடி படிப்பீங்க புக்ல நிறைய வெளியிடுறார். That is what we called Dalton's atomic theory. அதாவது தமிழ்ல பார்த்தீங்கன்னா டால்டனின் அணு கொள்கை, டால்டனின் அணு கொள்கை. கிளியரா? Okay. So Dalton's theory is the base for modern chemistry.
ஏன்னா ஆரம்பத்துல இந்த கெமிஸ்ட்ரி வேற, இப்போ இருக்கிற கெமிஸ்ட்ரி வேற, எவ்வளவு கண்டுபிடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் நூறு வருஷம் கழிச்சு வேற வேற கண்டுபிடிப்பாங்க. நம்ம நம்ம ஏ எல்லாம் வந்துருக்கு வருமான்னு நமக்கு தெரிய தெரியாது. அப்படி ஒரு விஷயம் கண்டுபிடிச்சு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் ஃபியூச்சர்ல வேற வரும். இப்போ டிரைவர் இல்லாம கார் வருது, அதெல்லாம் நிறைய இருக்குல்ல. பெட்ரோல் இல்லாம இதுல பேட்டரியில கார் ஓடுறது, அப்புறம் டிரைவர் இல்லாம கார் ஓடுறது, இன்னும் என்னென்னமோ வரும், கண்டிப்பா வரும். அப்படிதான். அதே மாதிரி இந்த பேஸ் மாடர்ன் கெமிஸ்ட்ரிக்கு இந்த டால்டனோட தியரி ரொம்ப ரொம்ப அடிப்படையாக இருந்தது. ஓகே, இவருடைய பாஸ்லேட்ஸ், பாஸ்லேட்ஸ்னா சொல்லக்கூடிய முக்கியமான கருதுகோள்கள் என்ன அப்படின்னா ஒரு சிக்ஸ் மெயின் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதை நான் எழுதி போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அது அனிமேஷன்ல பார்க்கும்போது அது உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே, அது ரொம்ப அனிமேஷன் ரொம்ப சிம்பிளானா இருக்கும், ஆனா புரியக்கூடியதா இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பாஸ்லேட்ஸ், என்ன கருதுகோள் அவர் சொன்னார்னா, point number one, building blocks. Building blocks that is, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், பட் ஒரு ஹிண்ட் காட்டி இப்படி எழுதியிருக்கேன், இதை சொல்றேன். பில்டிங் பிளாக்ஸ், நம்மளோட பில்டிங்ல பிளாக்னா அந்த செங்கல் தான். அதே மாதிரி எல்லா மேட்டருக்கும் எல்லா பருப்பொருளுக்கும் அடிப்படையானது, அதாவது எதால ஆக்கப்பட்டதுன்னா ஆல்ரெடி நான் சொன்னதுதான். அதுதான் அவர் வந்து டை அந்த பாஸ்லேட்ஸ் சொல்றோம். டைனியான ஸ்மால் பார்ட்டிக்கல், சிறியதான துகள், கண்ணுக்கே தெரியாத ஒரு துகளால் ஆனது அப்படின்னு சொல்றாரு. அதை தான் ஆட்டம்ஸ் அப்படின்னு சொல்றோம், அணுக்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? So everything is built from atoms. சரிங்களா? ஓகேவா? ஓகேப்பா, இது புரிஞ்சிருக்க நான் நம்புறேன். ரெண்டாவது point, same element same atom. தமிழ்ல பாத்தீங்கன்னா இந்த எலமெண்ட், அதாவது ஆட்டத்தை பத்தி இப்போ நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட தமிழ்ல பாத்தீங்கன்னா அணு அப்படின்னு வந்திருக்கும், அடுத்தானே? பட் நீங்க வந்து ரொம்ப ஒரு பயப்பட வேண்டாம், என்ன சார் எலமெண்ட்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாம். ஒன்றும் இல்லை, எலமெண்ட் அப்படிங்கிறது ஒரு தனிமம். ஓகே, எலமெண்ட்டுங்கிற ஒரு தனிமம். நீங்க புக்கு கையில வச்சிருப்பீங்க, இருந்தாலும் அப்பப்போ அந்த இங்கிலீஷ் வார்த்தையும் நீங்க சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தான் நான் வந்து சொல்றேன். Okay, right. So இந்த தனிமம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நம்மகிட்ட நம்ம நம்ம கண்டுபிடிச்ச தனிமங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு, அதுவும் உங்களுக்கு தெரியும், அப்படிதானே? இந்த தனிமங்கள் ஒரே மாதிரியான தனிமங்கள் ஒரே விதமான அணுக்களால் ஆக்கப்பட்டுள்ளது. அதை சொல்றதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? ஏன்னா நம்ம தனிமம் அப்படின்னு சொல்லும் போது கேட்பாங்க, இன்டர்வியூல கூட கேட்பாங்க, என்னப்பா தமிழ் தனிமம்னா என்னப்பா, what is mean by element அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நீங்க சொல்லணும், சார் ஒரு தனிமத்துடைய அணுக்கள் எப்படி இருக்குன்னா ஒரே மாதிரி இருக்கும் சார். சரிங்களா? அப்ப அந்த ஒரே மாதிரியான அணுக்கள் சேர்ந்ததான் சார் ஒரு தனிமம். அந்த தனிமத்துக்கு, ஏன்னா ஒவ்வொரு தனிமத்துக்கும் வேற வேற வரும். நீங்க காப்பர் எடுத்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும், ஆக்சிஜன் எடுத்தா வேற மாதிரி இருக்கும், ஹைட்ரஜன் எடுத்தா அது மாதிரி இருக்கும், வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அது புரிஞ்சுக்கோங்க தமிழ்ல. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது? பொருட்கள் அனைத்தும் அணு எனப்படும் மிகச்சிறிய துகள்களானவை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதாவது கிரேக்க தத்துவ டெமோக்ராட்டிஸ் அவர் தான் சொன்னார், இந்த பிளக்க இயலாத மிகச்சிறிய துகள் அது என்று அணு என்று அழைத்தார். அதை வச்சு நம்ம சொல்றோம். ரெண்டாவது பாயிண்டா, ஒரே தனிமத்தின் அணுக்கள் அனைத்து பண்புகளையும் ஒத்திருக்கும். அதாவது சேம் ஆட்டமா இருக்கும். சேம் ஆட்டம்னா ஒரே மாதிரி சைஸ், ஒரே மாதிரி வெயிட், அந்த மாதிரி எல்லாமே. சரிங்களா? பண்புகள், கேரக்டரிஸ்டிக்ஸ், ப்ராப்பர்ட்டி எல்லாத்துலயுமே வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடியதா நம்ம வந்து இதை சொல்றோம். ஓகே, செகண்ட் பாயிண்டா இதை நான் சொல்றேன். ஓகே, தனிமம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தனிமம்னா ஒரே மாதிரியான அணுக்களால் ஆக்கப்பட்டுள்ளது. சேம் எலமெண்டோட ஆட்டம்ஸ் எல்லா ப்ராப்பர்ட்டிஸ் எல்லா பண்புகளையும் ஒரே மாதிரியா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஐடென்டிக்கல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் வந்து ஒரு ஹிண்ட்டுக்காண்டி இந்த ஐடென்டிக்கல் மட்டும் எழுதுறேன். தமிழை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி, ஒரே மாதிரியாக இருக்கும். இருக்கக்கூடிய கார்பனுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஆட்டம்ஸ் இருப்பாங்க, ஒரே விதமான அணுக்கள் இருப்பாங்க. பெருசோ சின்னதோ அப்படி இருக்க மாட்டாங்க. அதுதான் அந்த அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கோல்டு பார் எடுக்கலாம், கோல்டு அது தங்க கட்டி எடுக்கலாம். அதுல இருக்கக்கூடிய எல்லாமே கோல்டு ஆட்டம்ஸ் தான். கோல்டு ஆட்டம்ஸ் ஒரு ஒரு ஆட்டத்தோட இன்னொரு ஆட்டம் மாஸ் மூட கூட போதா? நிறை கண்டிப்பா கூடாது. சைஸ் கூட போதா? இல்ல. எல்லா கோல்டு ஆட்டமும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. தங்கத்தோடைய அணுக்கள் அப்படிதான் இருக்கு. கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி அதே தான் இருக்க போகுது. இது புரியுதா? ரெண்டாவது பாயிண்ட். ஓகேப்பா, சூப்பர். இப்போ நம்ம மூணாவது பாயிண்ட் எழுதுறேன். மூணாவது பாயிண்ட் என்னன்னா இதுக்கு ஆப்போசிட் ஆனது டிஃப்ரெண்ட் எலமெண்ட் டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுவும் உங்களுக்கு புரியுது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படின்னா அர்த்தம் அதுல இருக்கு வேற வேற தனிமங்கள் வேற வேற அணுக்களால் ஆக்கப்பட்டுள்ளது. கரெக்ட் தானே? இது புரியுதா? டிஃப்ரெண்டான எலமெண்ட்ஸ், வெவ்வேறு தனிமங்களோட ஆட்டம்ஸ் ஒண்ணுக்கு ஒண்ணு டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது கார்பனை மாதிரி நைட்ரஜன் இருக்காது, நைட்ரஜன் மாதிரி ஆக்சிஜன் இருக்காது, ஆக்சிஜன் மாதிரி அலுமினியம் இருக்காது. இந்த மாதிரி வேற வேற தனிமங்களை வந்து நம்ம அதை வந்து சொல்றோம். சரிங்களா? ஓகே, ஸோ ஆக்சிஜன் ஆட்டத்துக்கும் கார்பன் ஆட்டத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வரும். என்னெல்லாம் டிஃப்ரெண்ட் வரும் பார்த்தீங்கன்னா அதோடைய நிறையில டிஃப்ரெண்ட் வரும், மாஸ்ல, மாஸ்னா நிறை அப்படின்னு தெரியும், சைஸ் உருவத்துல அளவுல டிஃப்ரெண்ட் வரும், ப்ராப்பர்ட்டிஸ்ல ஏதாவது பண்புகள் அது போக வேற பண்புகள்ல டிஃப்ரெண்ட் வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான நிறைய டிஃப்ரென்ஸை நீங்க பார்ப்பீங்க. கிளியரா? இந்த மூணு பாயிண்ட் நான் ஆறு பாயிண்ட் சொல்லணும், மூணு பாயிண்ட் எழுதியிருக்கேன், இன்னொரு மூணு பாயிண்ட் எழுதி பண்ணணும். இதை அழிச்சிட்டு எழுதும். இந்த மூணு பாயிண்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதை நோட் பண்ணிக்கோங்க, என்ன டக்குன்னு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி தான் எழுதி கொடுத்துருக்கேன். ஓகே, பாயிண்ட் நம்பர் ஃபோர், ஆறாவது கருதுகோள் என்னன்னா முக்கியமானது இன்டிவிசிபிலிட்டி, அதாவது அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படிங்கிறத இது. ஏன்னா அணுவை நீங்களோ நானோ சயின்டிஸ்டோ கண்டுபிடிக்க முடியாது, உருவாக்க முடியாது. ஏற்கனவே இந்த உலகத்துல கான்ஸ்டன்டா ஆட்டம்ஸ் இருக்கு. அந்த ஆட்டத்தை நம்ம மாத்தலாம், ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டில மாறும், ஏதோ ஒரு ஒரு சிச்சுவேஷன்ல மாறும், பட் அது அழியாது, வேற ஒன்னா மாறி இருக்கும். சரிங்களா? So atoms can neither be created, கிரியேட்டட்னா உங்களால ஆக்க முடியாது, உருவாக்க முடியாது, நார் பி டெஸ்ட்ராய்டு. இங்கிலீஷ்ல நீங்க படிப்பீங்க இந்த மாதிரி நார் போட்டாங்கன்னா ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தானே டெஸ்ட்ராய்டு, அதாவது அணுக்களை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது இன் ஏ கெமிக்கல் ரியாக்ஷன், அதையும் போட்டுறேன். அதாவது வேதியியல் கெமிக்கல் ரியாக்ஷனா வேதியியல் வினைகள்ல. அப்போ அணுக்கள் அழிவற்றவை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு வச்சு இன்டெஸ்ட்ரபிள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதை தான் நீங்க பெரிய கிளாஸ்ல law of conservation of mass பின்னாடி உங்க புக்கை பின்னாடி இருக்கு, பட் அதை விட நீங்க பெரிய கிளாஸ்ல நல்லா படிப்பீங்க. ஸோ அதுக்கு பேர் என்னன்னா law of conservation of mass. இந்த உலகத்துல கான்ஸ்டன்டா இருக்கு, நம்ம மாத்திக்கலாம், அவ்வளவுதான். தமிழ்ல பாத்தீங்கன்னா நிறை அழிவின்மை விதி, அழிவின்மை இன்மை விதி அப்படின்னு நம்ம இருக்கும். சரிங்களா? ஓகேவா? இது நாலாவது பாயிண்ட். இப்போ அஞ்சாவது பாயிண்ட் இதை அழிச்சிட்டு எழுதி போடுறேன். ஏன்னா இதை வந்து ஒரு ஃபைவ் மார்க் கேட்கலாம், டால்டனுடைய அட்டாமிக் தியரியோடைய அந்த பாயிண்ட்ஸை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அஞ்சு பாயிண்ட் எழுதி அப்படியே பாயிண்ட் பாயிண்ட் மட்டும் மட்டும் எழுதக்கூடாது, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். சரிங்களா? அஞ்சாவது பாயிண்டா காம்பவுண்டு ஃபார்மேஷன். Compound formation. நீங்க வாட்டரு, நீங்க இல்லை நாம எல்லாருமே, விலங்குகள் எல்லாருமே, தாவரங்கள் எல்லாமே தண்ணி குடிக்கி வாட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு காம்பவுண்டு, புரியுதா? ஓகே. இந்த காம்பவுண்ட் அப்படின்னா எப்படி சொல்றது, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இருக்கிறது. ரெண்டு பேர் சேர்ந்தாலும் காம்பவுண்ட் தான், ரெண்டு மூணு பேர் சேர்ந்தாலும் காம்பவுண்ட் தான். சரிங்களா? அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா இப்போ தனிமம் அப்படின்னு பாத்தீங்க, அந்த தனிமங்கள்லாம் சேர்ந்து சேர்மங்கள் உருவாக்கும். தமிழ்ல பார்த்தீங்கன்னா சேர்மம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுக்கு ஆப் தனிமத்துக்கு ஆப்போசிட், தனிமம் தனியா இருக்கிறது, சேர்மம் சேர்ந்து இருக்கிறது. சரிங்களா? அது புரிஞ்சுக்கலாம் நீங்களே, அது ஆட்டோமேட்டிக்கா நீங்களே புரிஞ்சுக்கலாம். தனிமம் தனித்து இருப்பது, சேர்மம் சேர்ந்து இருப்பது, அவ்வளவுதான்.
இப்ப இந்த சேர்மத்தை உருவாக்குறோம். எப்படி உருவாக்க போறோம் அப்படின்னா, டிஃப்ரெண்டான ஆட்டம்ஸ் கம்பைன் ஆகி டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ் இவங்கெல்லாம் நிறைய பேர் நான் சொன்னா carbon, oxygen, hydrogen, oxygen, nitrogen இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து கம்பைன் ஆகி உங்களுக்கு என்ன கிடைப்பாரு? ஒரு மாலிகூல்ஸா கிரியேட் ஆவாரு, ஒரு மூலக்கூறுவா கிரியேட் ஆவாரு. மூலக்கூறு அண்ட் காம்பவுண்ட்ஸ், மூலக்கூறு அண்ட் சேர்மங்களா இது. அப்ப டவுட் வரும், சார் எப்படி சார் கம்பைன் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ரூல் இருக்கு. சும்மா சும்மா எல்லாமே கம்பைன் ஆகாது. அதுக்கு தான் ஃபிக்ஸ்டு மாஸ் ரேஷியோ அப்படின்னு ஒன்று இருக்கு. Fixed whole number ratio, sorry fixed whole number ratio அப்படின்னு ஒன்று இருக்கு. இதன்படிதான், அதாவது தமிழ்ல வந்து குறிப்பிட்ட நிறை விகிதத்தில், பட் இங்கிலீஷ் வந்து மாஸ் சொல்றதை விட இப்படி ஹோல் நம்பர் சொல்லணும். பட் அர்த்தம் ஒண்ணுதான், மாஸ் தான். ஹோல் நம்பர்னாலும் நமக்கு வந்து நிறைய தான் சொல்ல போறோம். பட் உங்களுக்கு அந்த புக்கில் உள்ள வேர்ட்ஸை எழுதுக்காண்டி எழுதியிருக்கேன். So fixed whole number ratio, அதாவது குறிப்பிட்ட நிறை விகிதத்துல சேரும், குறிப்பிட்ட நிறை விகிதத்துல. அதாவது எல்லாமே சும்மா சும்மா சேர்ந்துடாது எல்லாமே. நான் இன்னைக்கு ஹச் டூ ஓன்னு சொல்லும் போது ஹச் டூ ஓல யோசிச்சு பாருங்க, ஹைட்ரஜனை டூ போட்டிருக்காங்க, ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் அப்படின்னு இருக்கு. நாளைக்கு ஹச் த்ரீ ஓ அப்படின்னு சேர்ந்து நம்ம தண்ணியா மாறிடுமா? மாறாது. இவங்க குறிப்பிட்ட ஒரு நம்பர் ரேஷியோல தான் ஆட் ஆட போறாங்க, சரிங்களா? C O two carbon dioxide, C O carbon monoxide அப்படிலாம் இருக்கு, அப்படிதானே? ஸோ வாட்டர்னா எப்போதுமே ஹச் டூ ஓ தான். ரெண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜன் இருந்தா வாட்டர், அதுதான் நம்ம ஹச் டூ ஓன்னு சொல்லுவோம். அது எப்போதுமே அப்படிதான் இருக்க போகுது, தவிர நாளைக்கு மாறாது. இவர் ஒண்ணு அவர் ஆக்சிஜன் ரெண்டாவும் ஹச் ஒன்னாவும் மாறிடாது, சரியா? வாட்டர்னா இப்படிதான் இருக்க போகுது. அப்ப இது ஒரு ஃபிக்ஸ்டு ரேஷியோ தானே, ஒரு குறிப்பிட்ட விகிதம் தானே. இதை தான் அவரும் சொல்றார் கருத்துக்கொள்ள. அவர் சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு புரிஞ்சுக்கிற முடியுது. ஓகே, ஃபைனலா ஆறாவது பாயிண்ட் எழுதுறேன். ஆறாவது பாயிண்ட் என்னன்னா smallest particle in reaction. Smallest particle in reaction, அதாவது கெமிக்கல் ரியாக்ஷன், வேதியியல் வினை வினை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். கெமி கெமிக்கல் ரியாக்ஷன் எல்லா இடத்துலயும் நடக்குது, அப்படிதானே? இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ல கலந்து கொள்ளக்கூடிய கூடிய பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல் யாருன்னா ஆட்டம் தான்.
இவர் தான் இருக்கையிலே மிகச்சிறிய அந்த துகள் சொல்றோம்ல, ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல், இவர் தான் பார்ட்டிசிபேட் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. கெமிக்கல் ரியாக்ஷன்ல யார்ப்பா கன ரியாக்ஷன் பண்றான்னா ஒண்ணு பெரிய ஒரு கார்பன் ஹைட்ரஜன் சொன்னாலுமே அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்டம் தான் கனெக்ட் ஆகுறாரு. சரியா? ஸோ டால்டன் என்ன சொன்னாருன்னு தெரிஞ்சு போச்சா? Atom is the smallest unbreakable unit. புரியுதா? ரைட். ஸோ நான் இப்போ வந்து ஒரு சிமுலேஷன் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன் ஒரு ஒன் செகண்ட். ஸ்க்ரீன் வந்துட்டாப்பா? வந்துட்டு. Okay, right. So just ரொம்ப சிம்பிள் தான்ப்பா. இல்லை அந்த கீ பிரின்சிபல்ஸ்லாம் இதில் போட்டிருப்பாங்க. All matter is made up of indivisible solid atom. அது இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லா பருப்பொருட்களும் அணுக்களால் ஆனது, உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. Atoms of the same element are identical. ஒரே மாதிரியான ஆட்டத்தில், அதாவது தனிமத்தில் இருக்கக்கூடிய ஆட்டம் ஒரே மாதிரி இருக்கும். வெவ்வேறு ஆட்டம் எடுக்கும் போது, அதாவது வெவ்வேறு எலமெண்ட் எடுக்கும் போது வெவ்வேறாக இருக்கும். சரியா? Atoms of different element have different masses. இப்போ ஹெச் டூங்கிறது அவங்க ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆட்கள் தான். அப்போ அவர் ஒருத்தருக்கு ஒரு விதமான மாஸ் இருக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு விதமான மாஸ் இருக்கும், நிறைய இருக்கும். Atoms come in simple whole number ratio. அதை நான் சொன்னேன், ஹெச் டூனா ஹெச் டூல தான் கனெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நான் சொன்னேன். இது கிளியர் ஆயிட்டா? Okay, right. So இங்க பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு ஹார்ட் கார்பனை கிளிக் பண்றேன். சி அப்படின்னா கார்பன், அது உங்களுக்கு தெரியும். இதை ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டேனா? ரைட். இப்போ இந்த கார்பனுடைய கலரை பாருங்க. இது சும்மா ஒரு புரிய கண்டே சொல்றேன், இந்த மாதிரி தான் கலர் இருக்குன்னு எதிர்பார்க்க கூடாது. உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரிய காண்டி ஒரு ஒரு பச்சை கலர்ல இருக்கு, சின்ன சைஸ்ல இருக்கு, கரெக்டா? ஓகே, நான் இன்னொரு கார்பனை நான் ஆட் பண்றேன், அதுவும் அப்படிதான் இருக்க போகுது. இன்னொரு கார்பனை ஆட் பண்றேன், அதுவும் அப்படிதான் இருக்க போகுது. ஸோ அப்போ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? They are exactly same. எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க கலர்ல, சைஸ்ல. கலருங்கிறது ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம சொல்லும் போது, ஒரு பண்பா சொல்லும் போது ஓகே. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? கார்பனை எடுக்கும் போது ஒரு ஒரு அந்த தனியான இருக்கக்கூடிய அந்த தனிமம், அந்த சேம் எலமெண்ட் ஒரே தனிமத்தை எடுக்கும்போது ஆட்டம்ஸ் தான் ஐடென்டிக்கலா இருக்கு, ஒரே மாதிரியா இருக்கு. ஓகேவா? ரைட். இப்போ நான் ஆக்சிஜனை கிளிக் பண்றேன், ஆட் பண்றேன். கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்டா இருக்கும். நல்லா உத்து பாத்தீங்கன்னா தெரியும், கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்கு பாருங்க, கரெக்டா? அப்போ இதை வந்து டிஃப்ரெண்டான கலரா இருக்கு, கொஞ்சம் பிக்கரா இருக்கு. அப்ப இவர் யாரு? இவர் வேற ஒரு ஆட்டம், இவர் வேற ஒரு அணு, இவரை இங்க கொண்டு வந்திருக்கோம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்டான ஆட்டம்லாம் சேர்ந்துருக்காங்க. அப்போ இவங்க வந்து என்ன சொல்லலாம், அப்ப அவர்ல இன்னொரு ஆக்சிஜன் ஆட் பண்றேன், இப்படி இருக்க போகுது. சரிங்களா? ஒரு ஹைட்ரஜன் ஆட் பண்ணுங்க, இவர் பாருங்க, அவர் ரெட் கலருக்கு சின்ன சைஸா மாறிட்டாரு. நைட்ரஜன் ஆட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, அவர் பாருங்க கொஞ்சம் பெருசா இருக்காரு, கலர் கொஞ்சம் நான் ஒரே மாதிரி தான் இருக்க போது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்க போது, டார்க்கு இதுக்கு லைட்டா இருக்க போது, அவ்வளவுதான். ஸோ அப்போ நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆட்டம் எடுத்தீங்க. அப்போ இது வந்து டிஃப்ரெண்ட் எலமெண்ட்னே சொல்லலாம். டிஃப்ரெண்ட் எலமெண்ட்னா அந்த தனிமம் பார்த்தீங்கன்னா தனிமத்துல வேறு வகையா வேறுபட்ட வகையான அணுக்கள் இணைந்திருக்கும். ஓகேவா? ரைட். இதெல்லாம் அந்த பாஸ்லேட்ஸ் ஒன் டூ த்ரீ அதெல்லாம் நீங்க இப்போ பார்த்தீங்க. ஓகே, இப்போ அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான வார்த்தை படிக்க போறோம். அதாவது ஹெச் டூ ஓ டெமோ. இந்த பாருங்க, ஹெச் டூ ஓ டெமோனா நான் ஆல்ரெடி சொன்னதான், இரண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்திருக்கும். அவர் தான் டால்டன் சொன்ன முக்கியமான விஷயம் இதுதான். Atoms come in fixed whole number ratio, குறிப்பிட்ட நிறைய விதத்துல கலந்திருக்கும். ஓகே, அப்ப இங்க வாட்டர் நீங்க பார்க்கும்போது ரெண்டு ஹைட்ரஜனை பார்க்கலாம், ஒரு ஆக்சிஜனை பார்க்கலாம். அப்ப இரண்டு ஹைட்ரஜனா டூ, ஆக்சிஜன் ஒன், அதனால இது வந்து டூ is to one ratio அப்படின்னு சொல்லுவாங்க. டூ is to one விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்படி கலந்ததுன்னா அதுதான் வாட்டரை ஃபார்ம் பண்ணுது, நீரை உருவாக்குது, நீர் மூலக்கூறுகள், தண்ணி மூலக்கூறுகள், வாட்டர் மாலிகுலை கிரியேட் பண்ணுது. இதுதான் டால்டன் சொன்ன சொன்ன காம்பவுண்ட் ஃபார்மேஷன். கிளியர் ஆயிட்டா? இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு ஆக்சிஜனை ஆட் பண்றேன், இரண்டு ஹைட்ரஜனை ஆட் பண்றேன். புரியுதா என்ன நடக்கு அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி தான் நீங்க வந்து அந்த அணுக்களை பிளேஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அப்படியே இருக்கிறது, அதுக்கப்புறம் அது கனெக்ட் ஆகுது, அது கெமிக்கல் ரியாக்ஷன்ல நடக்கும் போது நடந்தோடனே அது உங்களுக்கு ஹெச் டூவா மாறுது. கிளியர் ஆயிட்டா? ஓகேவா? இதுக்கப்புறம் இதுல டீட்டெயிலா இருக்கக்கூடியதை நீங்க பின்னாடி படிப்பீங்க. ஓகேவா? இதுதான் இன்னைக்கு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா இந்த டால்டன் சொன்னது எல்லாமே கரெக்டா சார் அப்படின்னா இல்ல, அதுலயும் குறைபாடுகள் இருக்கு. அந்த குறைபாடுகள் என்ன, அட்வான்டேஜ் என்ன, அதாவது அதுல சிறப்பியல்புக்கு என்ன, லிமிடேஷன் என்ன, வரம்புகள் என்னங்கிறத அடுத்த கிளாஸ்ல பார்த்துட்டு அடுத்த கிளாஸ்ல கேத்தோட் ரேன்னு ஒன்று இருக்கு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கிளாஸ்ல இது வரைக்கும் போதும். இன்னைக்கு கிளாஸ்ல நடத்தினது புரிஞ்சுதா? நான் நடத்தினதுல அப்புறம் சிமுலேஷன் அந்த அனிமேஷன் காலத்துல எதுவும் டவுட் இருந்தா நீங்க கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். டவுட் இருக்காங்க? Atomic Structure வீட்டில் போய் படிக்கலாமா? டால்டனுடைய இதை படிங்க. அடுத்த கிளாஸ்ல உள்ள டாப்பிக்கும் படிச்சுவாங்க, நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணோம். ஓகேங்களா? சரி, டவுட் இல்லைங்களா? சரி, கிளாஸை நிறைச்சதை. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.